என்னன்னா, இந்த போர் நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் ஒவ்வொரு நாளும் என்ன நடக்கிறது, யார் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இது எல்லா செய்திகளையும் நாங்கள் அங்கிருந்து திரட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சில பேட்டிகள் கூட எங்களுடைய தமிழ் தேசம் இதெல்லாம் வெளியிட்டோம். கிளிநொச்சி வீழ்ச்சி அடைந்த பிறகு கூட ஒரு சிலர்கிட்டேருந்து பேட்டிகள் எடுத்தெல்லாம் வெளியிட்டோம். அப்போ அந்த கடைசி கட்டத்தில் என்ன நடக்கிறதுங்கிறத நமக்கு அந்த களத்திலே தகவல் கிடைக்கிது. எங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறாங்க, பின்னெடுக்கிறோம் பின்னெடுக்கிறோம்னு சொல்லி தகவல் கொடுக்குறாங்க. என்ன எதுக்குன்னு தெரியாது. தலைவர் பின்னெடுக்க சொன்னால் நாங்கள் பின்னெடுக்கிறோம், என்ன யோசிச்சிருக்காங்கன்னு தெரியாது. 14ஆம் தேதி ஆயுதங்களை மௌனிக்கிறோங்கிற அறிவிப்பு வந்தாச்சு. அதுக்கு பிறகு இந்த கடைசி கட்டம் போகிற போது அவர் உடன் இருந்து ஒரு சிலர் வெளியில் வர்றாங்க. இன்னும் குறிப்பாக நடேசன் அவர்கள்ட்ட வைகோ பேசுகிறாரு, ஒன்றும் ஆயிடாது, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், 58வது படைப்பிரிவோ ஏதோ ஒன்று இருக்குது, இந்த ஒன்றை தோற்கடிச்சிட்டோம்னா அதுக்கு பிறகு தடி கொண்டு அடித்து விரட்ட முடியும் அப்படின்லாம் நம்பிக்கையை ஊட்டுறாங்க. எனக்கு நம்பிக்கை வராதுக்கு ரெண்டு காரணங்கள் இருந்துச்சு. ஒன்று, மார்ச் மாதத்தில் பொட்டு அம்மானிடமிருந்து இங்கே ஒருத்தரை அனுப்பி எல்லா தலைவர்களோடையும் பேச சொல்கிறார். அவர் என்னிடம் வந்து பேசுகிறார். வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு பெரும்பாலும் இனிமேல் இல்லை, இது முழு அழிவில் போய் முடியலாம், நாங்கள் எல்லோருமே சேர்ந்து கூட அழிய வேண்டிய நிலை வரலாம். ஆனால் அந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். நீங்கள் இப்போ போலவே என்னைக்கும் அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக இருக்கணும். இது ஒரு செய்தி. இரண்டாவது செய்தி, இந்த குஷல் பெரேரா போன்ற சில சிங்கள மனித உரிமை ஆர்வலர்கள், சில பத்திரிகையாளர்கள், ஒரு இராணுவ தளபதியினுடைய மனைவி உட்பட இங்கே வந்தாங்க. மார்ச் மாதத்தில் வந்தாங்க. அந்த நேரத்தில் அவர்கள் வந்து இது ஒரு இன அழிப்பை நோக்கி போய் கொண்டிருக்கு, அவங்க 70,000 பேர் தான் மீதம் இருக்கிறார்கள்னு சொல்லி அரசு தரப்பில் அறிக்கை கொடுக்குது. அது உண்மை என்பதை பிரணாப் முகர்ஜி இங்கே தூத்துக்குடியில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது சொல்கிறார். 70,000 ஆள் அல்ல, 70,000 குடும்பம் இவங்க சொன்னாங்க. ஏன் இந்த கணக்கை கொடுக்குறாங்கன்னா, புதுக்குடியிருப்பு மருத்துவமனை மீது குண்டு போடுகிற போது, கொத்தணி குண்டுகளால் தாக்கும் போது, ஏன் தாக்குனா என்ன, பூரா புலிகள் தானேன்னு சொல்லி. இப்போ மக்கள் எல்லாம் இல்லை, இனிமேல் இருக்கிறவங்க புலிகள் தான், எனவே அவர்களை அழிக்கிறது இன அழிப்பாகாது, மக்கள் மீதான படுகொலையாகாது என்று நியாயப்படுத்துவதற்காக இதை செய்கிறாங்க. இனிமேல் இதை தடுத்து நிறுத்துவதற்கான வலிமை புலிகளிடம் இல்லை. எல்லா வல்லரசுகளும் சேர்ந்துக்கிட்டாங்க, இந்தியாவினுடைய உதவி இருக்குது, இந்தியா விரைவில் போரை முடிக்குமாறு வலியுறுத்தி கொண்டிருக்கு. அதனால் இது தடுத்து நிறுத்துறது வெளியிலிருந்து அழுத்தம் வந்து நிறுத்தினாதான் உண்டு. அதுக்காக தான் நாங்கள் வந்தோம். அவங்கள்ட்ட நம்ம ஒரு செய்தியாளர் சந்திப்பில் பேசுங்கன்னு நாங்கள் கேட்டோம். இல்லை, நாங்கள் திரும்பி போகிற எண்ணத்தோடு வந்திருக்கிறோம், எனவே நாங்கள் பேச முடியாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு நான் ஒரு கட்டுரை எழுதி அதை துண்டறிக்கையாக போட்டு கொடுத்தோம்.